இஸ்ரேலியர்களால் கொல்லப்பட்ட இந்த சிறுவனின் தாயாரின் மண்ணறையில் அமர்ந்து தனது சோகங்களை எல்லாம் பகிர்கிறான் இந்த சிறுவன். உண்மையிலேயே இந்த சின்ன வயசில் அவன் போயிட்டு மதரசாவுக்கு போயிட்டு வந்துட்டு நேராக முதல் முதலாக மதரசாவுக்கு போயிட்டு வந்து நேராக வந்து தன்னுடைய அம்மாவுடைய மண்ணறையில் உட்காந்துட்டு கதறி அழுகிறான். எப்போதும் என்னை வந்து நீ வந்து வழி அனுப்பி வைப்ப, வரவேற்பியே, இப்போ நீ இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த கதற அந்த காட்சி வந்து எல்லோருடைய மனசையும் உலுக்கும். ஆனால் நெத்தனியாகு மனசை உலுக்காது. அவன் என்ன பண்ணுறான்னா, இன்றைக்கும் வந்து அங்கே வந்து மிசைலை விட்டு அந்த அப்பாவி மக்களை கொன்றுக்கிட்டு தான் இருக்கிறான். அந்த நாட்டு மக்களும் அவனை வந்து அப்படி தான் நடக்க சொல்கிறாங்க. இவர்கள் வந்து திருந்த போகிறதே இல்லை. என்ன எத்தனை வருஷம் ஆனாலும் சரி, யூதர்கள் உலக முடிவு நாள் வரையும் இப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த மாதிரி வளர்க்கப்பட்டவர்கள். அதனால் இவர்கள் இந்த சிறுவனின் சோகங்கள்லாம் தெரியாது.
يا أمه أنا أروح المدرسة وأنا جايع يا أمه، خالتي تعاملني بقسوة يا أمه، وينك ليش تركتيني؟ والله اشتقت لك يا أمه، قومي شوفي حال ولدك، والله قلبي موجوع عليك.
அவங்க அம்மா பேர் ஃபாத்திமாண்டு அதில் எழுதியிருக்குது. அந்த தாயாரின் மண்ணறையில் உட்காந்து அழுகுறான் அந்த பையன். அடுத்த ஒரு நிகழ்வு பாருங்கள். இந்த சிறு வயது பெண், அவன் என்ன வயசு இருக்கும்? 10 வயசு கூட இருக்காது. ஆனாலும் தான் குடும்பத்துக்கு ஏதாவது உழைச்சி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜாமானங்கள்லாம் அந்த தின்பண்டங்கள், ஏதோ மாவு பொருள்கள்னு நினைக்கிறேன், அதை வாங்கி வச்சுட்டு உட்காந்துருக்கிறாப்புல. அங்கேருந்து வரக்கூடிய அந்த ஆள் வந்து கேட்குறாப்புல, இங்கே யாருமே இல்லையம்மா, நீ இதை வச்சு என்ன சம்பாதிக்க போகிற, உன் பேர் என்னான்னு கேட்குறாப்புல. அந்த பேர் அந்த பொண்ணு சொல்லுது. அதன் பிறகு இது எவ்வளோன்னு கேட்குறாப்புல. இந்த மாதிரி மூணு வந்து இன்ன ரேட்டு அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே அவர் வந்து பணத்தை எடுத்து கொடுத்து இதை வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணிட்ட கை கொடுத்துட்டு போகிறாப்புல. உண்மையிலேயே மனதை நெகிழ வைக்க கூடியது. அந்த பெண்ணுடைய மனசில் உள்ள சோகத்தையும் பாருங்கள்.
خمسة. فيش في الشارع. إيش أنت؟ إيش اسمك؟ لمارة؟ لمار، كيف حالك؟ شو أخبارك؟ بكم العلبة؟ 3 205. خذي هذه، الباقي اخذها لك. طيب امسكي. مبسوطة؟ أي خدمة.
அந்த சிறுவனையும் இந்த சிறுமியை நம்ம நினச்சி பார்க்குறோம். நாமெல்லாம் வந்து உண்மையிலேயே இறைவனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். எனக்கு அந்த குறை இந்த குறைன்னா கவலைப்பட்டு இருக்கிறவங்க இவர்களை பார்த்து நம்ம வந்து திருப்தி பட்டுக்கணும். சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
இந்து மதத்தை சார்ந்த எழில்ங்கிறவர் நான் பிளாக்கரில் வந்து என்கிட்ட கேள்விகள் கேட்டார். இந்த மாதிரி இஸ்லாத்து சம்மந்தமான கேள்விகள் கேட்டார். அதுக்கு நான் பதில் கொடுத்ததை அப்படியே இங்கே சொல்கிற மாதிரிங்க. அவருக்கு நான் பதில் கொடுக்குறேன். சகோதரர் எழிலுக்கு, கிறிஸ்துவர்களின் இணைய பக்கங்களில் குர்ஆனின் நடை மிகச் சாதாரணமானது என்று எழுதப்பட்டிருப்பதை பார்க்கலாம் அப்படிங்கிறார். அதாவது கிறிஸ்துவர்களுடைய இணைய பக்கங்களில் வந்து குர்ஆன் வந்து ரொம்ப எல்லாருக்கும் புரியுற மாதிரி ரொம்ப சிம்பிளாக இருக்குது, எங்களை மாதிரி கொஞ்சம் கௌரவமான நடையில் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காது. அதை வந்து எடுத்து காட்டுறாரு. அப்போ அவருக்கு நான் பதில் சொன்னது, அவர்கள் சொல்வது உண்மையே. குர்ஆன் மிக உயர்ந்த இலக்கிய நடையில் இருக்கும். அதே சமயம் சாதாரண மனிதர்களுக்கும் விளங்கக்கூடிய வகையில் தெளிவாக இருக்கும். நீங்கள் குர்ஆனின் மொழிபெயர்ப்பை படிப்பது போல் பைபிளை அவ்வளவு சுலபமாக படித்துவிட முடியாது. அதேபோல் காளிதாசனோ கம்பனோ எழுதிய ஆக்கங்களை சாதாரண பாமரன் புரிந்து கொள்வது சிரமம். இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட துணியில் குர்ஆன் அமைந்திருப்பதே இது இறைவேதம் என்பதற்கு சான்றாக கூறலாம். அதேபோல் ஒரே மனிதரிடம் இரண்டு தன்மைகள் வெளிப்படுவது மிக அரிது. என் எழுத்து நடையும் உங்கள் எழுத்து நடையும் பதிவை தொடர்ந்து படித்து வருபவர்கள் எளிதில் கண்டுபிடித்து விடலாம். அப்படியே என் நடையை நான் திறமையாக மாற்றினாலும் ஒரு நாள் அல்லது 10 நாட்களுக்கு மேல் என்னால் தாக்கு பிடிக்க முடியாது. ஆனால் முகமது நபியோ இந்த குர்ஆனை இறைவனிடமிருந்து வாங்கி தந்து 23 வருடங்கள் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. அன்றைய அரபு பண்டிதர்களை இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் குர்ஆனின் நடை அழகை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். இது கண்டிப்பாக முகமதின் வார்த்தைகள் கிடையாது, ஆனால் இந்த செய்தி எங்கிருந்து வருகிறது என்பதால் மர்மமாக இருக்கிறது என்று தங்களுக்குள் பேசிக்கொள்வார்கள். அந்த பண்டிதர்களை முடிவில் இது இறைவாக்குதான் என்று நபி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதை பார்க்கிறோம். இதுதாங்க இங்கே உள்ள சிறப்பு. அதாவது நபிகள் நாயகம் வந்து ஹதீஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அது வந்து ஒரு நடையில் இருக்கும். இந்த குர்ஆன் இருக்குதே, இது ஒரு நடையில் இருக்கும். இந்த அரபு மொழியை நல்லா ஓத தெரிஞ்சவங்களுக்கு இந்த வித்தியாசங்கள் நல்லாவே தெரியும். நீங்கள் தமிழ் மொழிபெயர்ப்பே படித்து பார்த்தாவே தெரியும். தமிழ் மொழிபெயர்ப்பில் குர்ஆனில் உள்ள நடையையும் நபிகள் நாயகருடைய ஹதீஸுடைய நடையும் ரெண்டுக்கும் பயங்கர வித்தியாசமாக இருக்கும். ரெண்டுமே ஒரு ஆள்கிட்டேருந்து வந்ததாக நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது. அந்தளவு உயர்ந்த நடை குர்ஆனுடைய நடை. அதே சமயத்தில் பாமரனுக்கும் விளங்குறது மாதிரி இருக்கும். இப்போ நம்ம திருக்குறள் எடுத்துங்க. திருக்குறள் வந்து நல்லா படித்த பண்டிதர்கள் தான் புரிஞ்சுக்க முடியும். சாதாரண மக்கள் வந்து அந்தளவு ஈஸியாக புரிஞ்சுக்க முடியாது. அது சின்ன எக்ஸாம்பிளில் பாருங்கள். ஒரு குறள் பாருங்கள். பெருவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேரல்ல பிற. இது வந்து சாதாரணமாக படித்தாக்க யாருக்குமே விளங்காது. அது வந்து தமிழில் மொழிபெயர்த்ததில் பாருங்கள். அறிவில் சிறந்த நல்ல பிள்ளைகளை விட இல்வாழ்க்கையில் சிறந்த பேர் வேறு எதுவும் இல்லை. இதுதான் அவர் சொல்ல வர்றது. அது குறள் 64 பாருங்கள். அமிழ்தினும் ஆற்ற இனிதே தான் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். சிறந்த, இது உடனே புரியாது நமக்கு என்னாண்டு. சிறந்த பொருளை அமிர்தம் என குறிப்பிட்டாலும் கூட தம்முடைய குழந்தைகளின் பிஞ்சு கரத்தால் அளாவலப்பட்ட கூழ் அந்த அமிர்தத்தை விட சுவையானதாகி விடுகிறது அப்படிங்கிறது. இப்போ வந்து திருக்குறள் சூப்பரான ஒரு குறள் தான். ஆனால் அது பாமரனுக்கு புரியாது இல்லையா? இதுதான் இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம். சரி, இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
பார்ப்பனர்களும் இஸ்லாத்தை தழுவப் போகிறார்கள். இது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும்ல. இதுவும் ஒரு செய்தி வந்திருக்கு பாருங்க. உத்தரப்பிரதேசத்தில் கோரக்பூர் மாவட்டத்திலும் மற்றும் நாட்டின் பல பகுதிகளிலும் உள்ள கஸ்தூரிபா வித்யாலயாவில் பகுதி நேர ஆசிரியர்களாக சமஸ்கிருத ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த பணியில் 99% பார்ப்பனர்களே பணிபுரிகின்றனர். இவர்களுக்கு மாத சம்பளமாக முன்பு 7200 அரசு தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்போது நிதிநிலையை காரணம் காட்டி அரசானது 5000 மாத ஊதியமாக கொடுக்கிறது. இது பற்றி பகுதி நேர சமஸ்கிருத ஆசிரியர் சம்மேளனத்தைச் சேர்ந்த தீபக் துபே கூறுகிறார், வெங்காய விலையிலிருந்து விலைவாசி அனைத்தும் விஷம் போல் ஏறியுள்ளது. ஆனால் அரசோ 7500இலிருந்து தற்போது 5000 மாத சம்பளத்தை குறைத்துள்ளது. செப்டம்பர் 14 அன்று டெல்லியின் ஜந்தர் மந்தரில் பெரும் போராட்டம் நடத்த உள்ளோம். 3000 பகுதி நேர ஆசிரியர்கள் 746 சென்டர்களில் பணிபுரிபவர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கின்றனர். எங்கள் கோரிக்கையை அரசு ஏற்கவில்லை என்றால் ஒட்டுமொத்தமாக அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது என்று தீர்மானித்துள்ளோம். இந்த காலத்தில் 5000 என்பது மிகப்பெரிய சொற்ப சம்பளமே. அரசு இவர்களின் சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும். தலித்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் தான் முன்பு இஸ்லாத்தை நோக்கி வந்தனர். தற்போது பார்ப்பனர்களின் கவனம் இஸ்லாத்தின் பக்கம் திரும்பியுள்ளது. நான் தலையில் பிறந்தேன், நீ காலில் பிறந்தாய், நான் பிராமணன், நீ சூத்திரன், நீ தொட்டால் தீட்டு என்றெல்லாம் இந்த காலத்திலும் சொல்லிக் கொண்டிருக்காமல் உலக மக்கள் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற பரந்த மனப்பான்மைக்கு பிராமணர்கள் வந்தால் அவர்களையும் வரவேற்க இஸ்லாம் காத்து கொண்டுள்ளது. இந்த செய்தி வந்தது சில நாட்களுக்கு முன்னால் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்குதுங்க. இதை வந்து நான் வந்து பிளாக்கரில் வந்து இந்த செய்தியை நான் போட்டிருந்தேன். இப்போ அதை பார்த்தோன்னே எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த செய்தியை பார்க்குறப்போ அவர்கள் வந்து உண்மையிலேயே வந்து பிராமணர்களும் இஸ்லாத்தை நிறைய தழுவிருக்காங்க. இப்போ இந்த காயல்பட்டினம் தமிழ்நாட்டிலேயே சொல்கிறேன், மற்றபடி பாகிஸ்தானில் ஃபுல்லாக வந்து மாறினது எல்லாம் பிராமின்ஸ் தான் முகலாயர் காலத்தில். அதனால் வந்து இது வந்து ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு வச்சுங்களேன். அடுத்தது பிராமணர்கள் தான் இஸ்லாத்தை முதன் முதலில் இந்திய துணைக்கண்டத்தில் தழுவினர். இன்று இந்தியா, பாகிஸ்தான், காஷ்மீரில் வாழும் 2 கோடி முஸ்லீம்களும் ஒரு காலத்தில் பார்ப்பன பண்டிதராய் வாழ்ந்தவர் என்பது கண்கூடு. அப்சல் குருவின் மூதாதையர் பார்ப்பன பண்டிதர். 1400 வருடங்களுக்கு முன்பு பாகிஸ்தான், காஷ்மீர், ஆப்கான் நிலப்பரப்பு பார்ப்பனரின் ஆரியவர்த்த தேசமாக இருந்தது. மெக்கா பார்ப்பனர் ஒட்டுமொத்தமாக இஸ்லாத்தை தழுவியதும் ஆரியவர்தாவும் இஸ்லாத்தை தழுவியது. இன்றும் பாகிஸ்தானில் பட், பூட்டோ, ராவ், சௌத்ரி, கார் போன்ற பிராமண குலப்பெயர்கள் சர்வசாதாரணம். ஆகையால் தான் தமிழ்நாட்டில் பிறந்த பாரதி சிந்து நதியின் மின்னிசை நிலவினிலே என பாடினார். இது மிகவும் வரவேற்கத்தக்கது. இடஒதுக்கீடு தராவிட்டால் ஒட்டுமொத்தமாக இஸ்லாத்துக்கு மாறிவிடுவேன் என்று 1932 பூனாவில் காந்தியை மிரட்டி தலித்துகளுக்கு இடஒதுக்கீடு வாங்கினார் அம்பேத்கர். இடஒதுக்கீட்டுக்கு பகிரமாக இஸ்லாத்துக்கு மாறமாட்டேன் என பூனா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார் அம்பேத்கர். ஆக இஸ்லாம் தலித்துகள், பிராமணர்கள், மற்ற ஜாதிகள் அத்தனை பேருக்குமே உதவியாக இருக்குது. அவர்களின் நிலை மேம்படவும் உதவுகிறது இஸ்லாம்.